ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் மனது ஒன்பதடா, பண விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம் என்பது பற்றிய வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வாழும் வாழ்க்கையில் நல்லது கெட்டது, தேவையானது தேவையில்லாதது போன்ற இனங்களை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நம்மோடு பழகி நமது கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்து குடும்பத்தை ஒரு கட்டுக்கோப்பான பாதையில் கொண்டு செல்ல நமது தாய் தந்தையரோ அல்லது நமது மனைவியோ துணை இருப்பார்கள். அதனால்தான் நமது இஷ்டத்திற்கு நாம் சில காரியங்களை எடுத்தேன் கவிழ்த்தேன் என அவசரகதியில் அள்ளி தெளித்த கோலம் போல தனிப்பட்ட முறையில் செய்துவிடக்கூடாது. அதே போல சிலரை முழுவதுமாக நம்பி மோசம் போய்விடவும் கூடாது. அதற்காக அனைவரையும் சந்தேகப்படவும் கூடாது. யார் யார் எப்படிப்பட்டவர், எந்த வகையான நோக்கத்துடன் நம்மிடம் பழகுகிறார்கள் என புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நமது அந்தரங்கத்தை பகிர்ந்து கொள்வதற்கென சில உறவுகள் மற்றும் நட்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நம் மீதும் நம் வளர்ச்சியின் மீதும் அக்கறை கொண்டவர்கள் போல இருமுகம் கொண்டவர்களை நாம் அடையாளம் கண்டு பழக வேண்டும். நம்மிடமும் நம் குடும்பத்தின் மீதும் அதிக உறவு வைத்து கொள்ளாமல் பழகுவது போல் பழகி நமது வளர்ச்சியை நோட்டமிடும் நபர்களும் உண்டு. இதைத்தான் கவிஞர் தனது பாடலில் மனிதன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா என குறிப்பிட்டிருப்பார். நம்மை கண்டும் காணாமல் போகிற உறவுகள் நம்மிடம் ஓரளவு பணம் சேர்ந்ததும் ஒட்டி உறவாட வருவார்கள். உடம்பில் தெம்பு இருக்கும்போதே வருவாய் ஈட்டுவது நல்லது. இந்த பணத்தை இதில் முதலீடு செய்யலாம், அதில் கூடுதல் வருமானம் பார்க்கலாம், வங்கியில் போட்டால் வட்டி குறைவு, வெளியில் வட்டிக்கு கொடுத்தால் நல்ல சில்லறை தேரும், ஓஹோ என வந்துவிடலாம், ஒரே வருடத்தில் தொகை இரட்டிப்பு ஆகிவிடும் என நம்மை மூளை சலவை செய்யும் நபர்களும் உண்டு. அப்போது நாம் அவரிடம் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. அந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தையானது அவரை யோசிக்க வைத்துவிடும். அதாவது, நான் எதை செய்தாலும் என் தகப்பனார் மற்றும் மனைவியை கேட்காமல் செய்ய மாட்டேன் என சொல்வதே சால சிறந்தது. அதே போல என்னிடம் பைனான்ஸ் விஷயமாய் கேட்கும் தொகை விவரம் உங்கள் மனைவிக்கு தெரியுமா என நாம் கேட்டாலே பார்ட்டி கொஞ்சம் உஷாராகி விடுவதும் உண்டு. இங்குதான் நமது சமயோஜித புத்தி வேலை செய்ய வேண்டும். இதற்கு எடுத்துக்காட்டாக ஈசாப் நீதி கதைகளில் ஒரு கதை வரும். ஒரு ரத்தின வியாபாரி தன் வீட்டில் பல பிராணிகளை வளர்த்து வந்தார். அதில் ஒரு வேட்டை நாயும் சேவலும் நண்பர்கள். இருவரும் சேர்ந்து முதலாளிக்கு தெரியாமல் ஊர் சுற்றி பார்க்க போகும். இந்நிலையில் நெடுந்தொலைவாகி விடவே இரவு நேரமாகிவிட்டது. ஒரு பெரிய ஆலமரத்தடிக்கு வந்தன. அப்போது சேவல் வேட்டை நாயிடம், இருட்டு வேளை, நாம் இங்கே தங்கி விடுவோம். இந்த மரத்தின் மீது மேலே நான் அமர்ந்து கொள்கிறேன். நீ மரத்தின் கீழே உள்ள பெரிய பொந்தில் தங்கிக்கொள். விடிந்ததும் நாம் கிளம்பலாம் என சொல்ல அப்படியே இரவு நேரம் போனது. விடிவதற்குள் சேவல் தன் வேலையை துவங்கிவிட்டது. கொக்கரக்கோ என கூவியது.
அப்போது அங்கே வந்த ஒரு நரி சேவலை பார்த்து, நீ இந்த ஊருக்கு புதுசா? ஏன் எங்கிருந்து வந்தாய்? நீ இறங்கி வா, உன்னை பத்திரமாக நான் உனது ஊரில் கொண்டு போய் விட்டு விடுகிறேன் என சொல்லவே, நரியின் தந்திரம் புரிந்த சேவலோ, வேண்டாம், எனது தோழன் வேட்டை நாய் கீழே பொந்தில் உறங்குகிறது என சொல்லியதும் நாயானது சோம்பல் முறித்து எழுந்து வந்து நரியை பார்த்தது. பயந்து போன நரிங்கி நரியோ பதுங்கியபடியே அந்த இடத்தை காலி செய்ததாம். அதே போல நம் வளர்ச்சி கண்டு நமது பணத்தை வேட்டையாடி நம்மை சந்தியில் விடலாம் என நினைக்கும் சிலரிடம் நாம் எச்சரிக்கையாய் இருப்பதே நல்லது என்பதை என்பதோடு வீட்டில் உள்ளவர்களை கலந்து பேசாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எந்த செயலிலும் நிதானமில்லாமல் அகலக்கால் வைத்தால் நஷ்டம் நமக்கு, லாபம் நம்மை ஏமாற்றியவருக்கே என்பதை புரிந்து செயல்படுங்கள் நண்பர்களே. Thank you.